Hi friends, Dragon Ashwath மாரிமுத்தோட இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதனோட நடிப்புல வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலேஜ் டைம்ல படிக்க வேண்டிய நேரத்துல படிச்சாதான் கெத்து, படிக்கலன்னா கெத்து கிடையாது. அதே மாதிரி நேர்மையா இருக்கிறவன் தான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்ற ரெண்டு மெசேஜையும் இப்ப இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனுக்கு புரியுற விதத்துல பிடிக்கிற மாதிரியும் புரியுற மாதிரியும் இந்த படத்தை கொடுத்திருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பராகவே பண்ணிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்துல முதல்ல சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட லீடாக பண்ணிருக்கிற பிரதீப் அவரு தன்னை ஹோல்ட் பண்ணிக்கிற விதமும் சரி, ஒரு சீனை வந்து நம்ம பார்க்க வைக்கிற விதமும் சரி, சூப்பராகவே வந்து ஹோல்ட் பண்ணி கொண்டு போயிருக்காரு இந்த படத்தை. அப்புறம் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மிஷ்கின் தான் சொல்லணும். ஒரு பிரின்சிபல்னா அந்த பிரின்சிபல் மாதிரியே இந்த படத்துல வந்து நடிச்சு கொடுத்திருக்காரு. அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸும் வாய்ஸ் மாடுலேஷனும் வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லலாம். டப்பிங்ல வந்து ஒரு சின்ன வேரியேஷன் அவர் வந்து காட்டியிருக்காரு. அது நல்லா கொஞ்சம் கீனா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அவர் ஸ்டேஜ்ல பேசுற மாதிரியான சீன்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு லவுடான ஒரு சவுண்டையும், அவர் கிட்ட வந்து பேசுற நேரத்துல ஒரு வந்து சாஃப்டான ஒரு சவுண்டையும் வந்து கொடுத்திருப்பாரு. இது வந்து அவுட்புட் எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியா இருக்கிறவங்களால தான் இந்த மாதிரி ஒரு டப்பிங்ல வந்து ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னா பிரதீப்போட அப்பாவா பண்ணிருக்கிற ஜார்ஜ் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் சொல்லி அவரோட எமோஷன்ஸை வந்து வெளிக்கொண்டு வர மாதிரியான ஒரு சீன் இருந்துச்சு. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு இந்த மாதிரி சொல்லலாம். அனுபவமா உண்மையிலேயே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கம்மியாக வந்திருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல வந்து அவங்க பண்ணி கொடுக்குற ஹெல்ப் வந்து சூப்பராகவே இருந்துச்சு இந்த படத்துல. அந்த உதவி பண்றதுக்காக அவங்க சொல்ற விளக்கமும் காரணமும் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்துல விஜய் சித்துவும் அர்ஷத்தும் சேர்த்து நடிச்சிருக்காங்க. அர்ஷத் பாத்தீங்கன்னா அவரோட டான்ஸ் மூவ்மெண்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஒரு ஸ்கிரீன்ல வந்து ஒரு பயம் இல்லாம நடிச்சிருக்காரு. கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த படம் இப்போதைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.